வணக்கம், நான் மயூரப்பிரியா, AMC ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட் டயட்டிஷியனாக இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற topic diabetes patient white rice சாப்பிடலாமா வேண்டாமா, எதனால தானிய வகை மாற்று பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமுங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி first of all glycemic index அப்படின்னா என்ன, கிளைசமிக் லோட் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாமுங்க. கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது நம்ம என்ன ஒரு உணவு எடுத்தும் அது உடம்புல போய் டைஜஷன் ஆகுங்க, செரிமானமாகி குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. இந்த கன்வெர்ட் ஆகிற வேகத்தை கிராஃப் பண்றதை நம்ம கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றோமுங்க. அதே உணவு வேகமா டைஜஷன் ஆகுது அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு அது ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லலாமுங்க. இதுவே வந்து மெதுவா ஆகுது அப்படிங்கிறத நம்ம லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லலாமுங்க. இப்போ ரெஃபரன்ஸ் ரேஞ்ச் 50க்கு கம்மியா இருக்கிறது நம்ம லோ கிளைசமிக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லலாமுங்க. லோ கிளைசமிக் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது செரிமானத்துக்கு டைம் எடுக்குது, அப்போ மெதுவா குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகுதுன்னு அர்த்தம். That is good for diabetes people. இதுவே கிளைசமிக் இண்டெக்ஸ் 70க்கு மேல போறது நம்ம ஹை கிளைசமிக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லலாமுங்க. இந்த ஹை கிளைசமிக் ஃபுட்ஸ் என்ன மீன் பண்ணுதுன்னா அந்த உணவு வேகமாகவே நம்மளுக்கு குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகுது. இதனாலதான் நம்ம டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நம்மளுக்கு லோ கிளைசமிக் ஃபுட்ஸை அட்வைஸ் பண்றோமுங்க. நார்மலி டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு லோ கிளைசமிக் ஃபுட்ஸும் மீடியம் கிளைசமிக் ஃபுட்ஸுமே அட்வைசபிளுங்க. இப்போ மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸோட ரேஞ்ச் பார்த்தோம்னா 55லேருந்து 65ங்க. இப்போ நம்ம கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறத பற்றியும் அதோட ரெஃபரன்ஸ் ரேஞ்ச் பற்றி பார்த்தோமுங்க. நெக்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளைசமிக் லோட் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். நார்மலி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் பொறுத்தளவு போர்ஷன் சைஸ் மேட்டர்ஸ். அங்கதான் நம்மளுக்கு கிளைசமிக் லோட் பிக்சர்ல வருதுங்க. கிளைசமிக் லோட்னா என்ன? இப்போ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு உணவு எவ்வளவு வேகமா நம்மளுக்கு குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகுது, இதை குறிக்கிறது நம்மளுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ்ங்க. இப்போ எவ்வளவு குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகுது அந்த குவான்டிட்டியை குறிக்கிறது நம்மளுக்கு கிளைசமிக் லோட் அப்படின்னு சொல்லலாமுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த கிளைசமிக் லோட் எதையை பொருந்தி வருங்கிறத பார்க்கலாமுங்க. கிளைசமிக் லோடு பொறுத்தளவு கார்போஹைட்ரேட்ஸ் அப்படிங்கிற மாவுச்சத்தை பொறுத்தும் கிளைசமிக் இண்டெக்ஸை பொறுத்தும் நம்ம கண்டுபிடிக்கிற வேல்யூ தான் நம்மளுக்கு கிளைசமிக் லோடு. கார்போஹைட்ரேட்ஸ் பத்தின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் நம்ம ஒரு தனி வீடியோல பார்க்கலாமுங்க. இப்போ கிளைசமிக் லோடோட ரெஃபரன்ஸ் வேல்யூஸ் பார்க்கலாம். 10க்கு கம்மியா இருக்கிறது லோ கிளைசமிக் லோடு அப்படின்னு சொல்லலாமுங்க. 10 to 20 இருக்கிறது மீடியம் கிளைசமிக் லோடு அப்படின்னு சொல்லலாமுங்க. 20க்கு மேல இருக்கிறத நம்ம ஹை கிளைசமிக் லோடு அப்படின்னு சொல்லலாமுங்க. இந்த கிளைசமிக் லோடு வந்து நம்மளுக்கு எதுக்காக கால்குலேட் பண்ணணும்னு பார்த்தோம் அப்படின்னா அப்பதான் நம்ம ஒரு உணவு எடுத்து அது எவ்வளவு குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கறத பார்க்க முடியுங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு டயபெட்டிக் டயட்டை பிளான் பண்றோம் அப்படின்னா இந்த glycemic index, glycemic load, carbohydrates, these all must be taken into account. இப்போ with the knowledge of glycemic index and glycemic load நம்ம எதனால ஒயிட் ரைஸை காட்டிலும் மற்ற தானிய வகையை மாற்று பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க. ஒயிட் ரைஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும்தான் இருக்குதுங்க, மற்ற சத்துக்கள் எதுவும் கிடையாது. இதுவே பிரவுன் ரைஸ், பழுப்பரிசி, சிகப்பரிசி, மட்டை அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கம்பு, ராகி, சோளம் இந்த மாதிரி போகிறப்போ carbohydrates more or less equal only, but மற்ற ஒரு சர்டன் மைக்ரோநியூட்ரியன்ஸ் ப்ரெசென்ட்டாக இருக்குதுங்க. அந்த மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாம் ட்ரேஸ் அமௌண்ட்ஸாக இருந்தாலும் ஸ்டில் அங்கே மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால செரிமானத்துக்கு டைம் எடுக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எந்த ஒரு உணவு செரிமானத்துக்கு டைம் எடுத்து மெதுவாகுதுங்களோ அதை லோ ஜிஐ ஃபுட்ஸ் அப்படிங்கிறவங்க. அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ் அப்படிங்கிறவங்க. So this is the reason why நம்ம ஒயிட் ரைஸை காட்டிலும் தானிய வகை மாற்று பண்றது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நல்லது அப்படிங்கிறவங்க. அட் the same time நம்ம அந்த தானிய வகை மாற்று என்ன ஃபார்ம்ல எடுத்துக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது சாலிட் ஃபார்ம்ல எடுத்துக்கோணுங்க. இட்லி, தோசை, ரைஸ் இந்த ஃபார்ம்ல எடுத்துக்கிறது பெட்டர். அதையவே நம்ம கஞ்சி, களி, கூழ் அப்படி எடுத்துக்க கூடாது. இதுவே கஞ்சி, களி, கூழ் ஏன் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமா செரிமானமாகக்கூடிய நேச்சர் இருக்கிற ஃபுட்ஸ். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி என்ன உணவு சீக்கிரமா வேகமா டைஜஷன் ஆகுதோ அதெல்லாம் ஹை ஜிஐ ஃபுட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோங்க. இந்த ரீசன்னாலதான் நம்ம மோஸ்ட்லி தானிய வகை மாற்று இட்லி, தோசை அல்லது ரைஸ் இந்த வடிவில் எடுத்துக்கிறது பெட்டருங்க. To conclude, white rice comparatively நம்மளுக்கு தானிய வகை மாற்று பண்றது கண்டிப்பா நம்மளுக்கு கிளைசிமிக் கண்ட்ரோல் கொடுக்குமுங்க. At the same time white rice வந்து முற்றிலும் தவிர்த்தணும் அப்படி கிடையாது. ஒரு நேரம் நம்ம வெள்ளரிசி சாதமா சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம இன்னொரு வேளை மார்னிங் ஏதாவது கம்பு தோசை அந்த மாதிரி தானிய வகை மாற்று பண்ணிக்கலாமுங்க. Thank you. நம்ம இதே மாதிரி ஒரு நல்ல டாபிக்கோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க.